ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க, Kashmir beautiful Kashmir, Kashmir wonderful Kashmir அப்படின்னு அந்த பக்கம். இன்னொரு சைடு ஹரியானா ஹரியானா, இது சரிதானா சரிதானா. ஏண்டா ஒரு மனுஷனை ஒரு ஃபீலிங்கில் உருப்படியாக ட்ராவல் பண்ண விட மாட்டீங்களா நீங்கள்? இப்போ ஒரே நேரத்தில் லவ்வர் வந்து பிரேக்கப் பண்ணுறா, இனிமேல் உன் கூட என்னால் இருக்க முடியாதுன்ட்டு. இன்னொரு பக்கம் ஃபோன் வருது வீட்டிலேருந்து, தம்பி உனக்கு சூப்பர் இடத்துல அலைன்ஸ் பார்த்து முடிச்சு வச்சுருக்கேன், இனிமேல் உன் லைஃப்பை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்தில் அவன் அழுவானா சிரிப்பானா? அதே மாதிரி தான் காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி. இப்போ ஒரு பக்கம் சந்தோஷத்தை ஷேர் பண்ணி கொண்டாடவும் முடியலை, சங்கடத்தை கொட்டி தீர்த்து அழுகவும் முடியலை. ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரியான மனநிலைமை தான். ஆனால் ஐயா ராகுல் காந்தி ஒரு வார்த்தை சொன்னார் இதுக்கு முன்னாடி, மோடியை இந்த உள்ளடி வேலையெல்லாம் பார்க்குறாப்புல இல்லை, அந்த உள்ளடியை ஒரே அடியை அடித்து நொறுக்கி எந்த வேலையும் பார்க்க விடாத அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம், உளவியல் ரீதியாக ஆளை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவோம். அதுக்கான மொதல் அடி தான் ஜம்முல விழுந்திருக்குது. பட் அதே நேரத்தில் ஹரியானாவில் என்ன நடந்துச்சு? 10 ரூபா.
லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் திரும்பா டா கூத்தடி கோப்பி. ஜம்முல ஜம்முன்னு, காஷ்மீரில் கும்முன்னு, ஹரியானாவில் உம்முன்னு இருக்கு காங்கிரஸ். ஏன்னா நேத்தைக்கு வரைக்கும் அந்த எக்ஸிட் போல் வரைக்கும் அத்தனை பேரும் ஒருத்தர் விடாமல் சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான், பாஜக படு தோல்வி ஹரியானாவில். ஜம்முவை பற்றி பேச்சே கிடையாது. ஏன்னா jammu kashmir ஐ பற்றி என்ன நடக்குன்றது அப்பயே தெரிஞ்சு போச்சு. லடாக்கில் அவங்க பண்ண அந்த சின்ன டெமோலையே வந்து தெரிக்க விட்டாங்க, அது இங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு. அதனால் ஜம்முவை பற்றி யாரும் பெருசாக கண்டுக்கலை, அது ஆல்ரெடி நோன் ரிசல்ட்டுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் ஹரியானாவில் அத்தனை பேர் பயங்கரமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதான் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. கட்சிக்காரன் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, அதை கட்சிக்கு எந்த கட்சிக்கு சேராமல் எடுத்து போடுவாங்கல்ல இதுக்கு முன்னாடி. ஆனால் இவங்கெல்லாம் எப்போ இந்த எக்ஸிட் போல் போடுறாங்களோ அந்த எக்ஸிட் போலுக்கு எதிர்த்தாப்புல உட்காந்து சேர் போட்டு உட்காந்துருக்கு ஒரிஜினல் ரிசல்ட். இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தல் முதற்கொண்டு தான் சொல்கிறேன். இப்போ இதே நிலைமை தான் ஹரியானாலையும் இருந்திருக்கு. அந்த எக்ஸிட் போல் என்ன சொன்னாங்கன்னா ஃபுல் வாஷ் அவுட். இன்னும் அவுட் ஆஃப் 90ல் காங்கிரஸ் 70 பிடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஒரிஜினலாகவே அப்படித்தான் இருந்திருக்கு எல்லா இடத்துலையும். பட் ஆனால் எப்படி இது சாத்தியமாச்சு?
ஏன்னா ஹரியானாவில் இவங்க பண்ணது கொஞ்சம், ஹரியானா பஞ்சாபில் இந்த ஃபார்மர்ஸுக்கு ஆப்போசிட்டாக இவங்க பண்ண வேலைகள் எவ்வளவு இருந்தது, அது மூலியமாக அவங்களுக்கு இவங்க மேலே எவ்வளவு வன்மம் இருந்தது, அதாவது ஃபார்மர்ஸ் மேலே. ஏன்னா அது அவங்களோட ஆட்சிக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியாக போய் நின்றுச்சு ஐயா மோடியுடைய ஆட்சிக்கு. இது ஒன்று போதும், ஐயா இருக்கிற வரைக்கும் ஐயா புகழை பாடிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருந்தார் ஐயா. அதனால கண்டிப்பாக அந்த தடவை ஹரியானால அடித்து துரத்துவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இது ஜென்ரலாக ஹரியானாவில் உள்ளவங்களை வந்து யாரும் பேஸ் பண்ணல, ஹரியானாவுக்கு வெளியில் இருந்த மனநிலைமை, ஹரியானாவுக்கு உள்ளேயுமே அப்படித்தான் இருந்ததுன்னு. பட் அதை எப்படி தலைகீழாக திருப்பி போட்டாங்க. இந்த 35:1 அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை ஐயா மோடி, அதாவது பாஜக கையில் எடுத்திருக்கு. அதான் இந்த ஒடுக்கப்பட்டவர்கள் வெர்சஸ் மேலே இருக்கிறவர்கள் அத்தனை பேரையும் ஒன்று திரட்டி ஒன்றா, அதாவது எப்படி ஒரு இந்தியா அலைன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணாங்க, ஆப்போசிட் bjpக்கு எதிர்த்தாப்புல அத்தனை பேர் யார் யார் இருக்கீங்களோ எல்லாரும் வாங்க, உங்களுக்கு எந்த விதமான முரண்பாடு இருந்தாலும் அத்தனையும் நம்ம சரி செஞ்சு ஒரு அணியில் நிற்போம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. கிட்டத்தட்ட அதே ஃபார்முலாவை தான் ஹரியானாவில் பாஜக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு. இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு ஆப்போசிட்டாக யார் யார் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் திரட்டி ஒரே அணியில் உட்கார வச்சிருக்கு. அதனால தான் இது சாத்தியமாச்சு. ரெண்டாவது இன்னொரு மிகப்பெரிய டிராபேக்கு காங்கிரஸுக்கு, எந்த இடத்துல காங்கிரஸ் வந்திருக்க வேண்டியது, ஏன்னா அந்த ஓட்டிங் அந்த ஃபர்ஸ்ட் லீடிங் அதை அந்த முதல் சுற்றுல உள்ளே போகிறப்ப எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ட்ராவல் பண்ணி போயிடுச்சு காங்கிரஸ். ஆனால் போய் அங்கேயே நின்றுச்சு. பின்னாடி மெதுவாக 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 அடுத்தடுத்த சுற்றுகளில் பாஜக முன்னேறிட்டு வந்துகிட்டு இருக்கு. இதில் காங்கிரஸோட மிகப்பெரிய அடி ஏற்கனவே ராகுல் காந்தி ஐயா கணிச்சது, நாம் எந்த காரணத்தை கொண்டும் நம்மளோட அந்த வாக்குகளை சதற விட்டுருக்க கூடாது, விடக்கூடாது. அதில் ரொம்ப தெளிவாக இருந்தது. அதனால தான் கூட்டணி ஃபார்ம் பண்ண, அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஆம் ஆத்மி கிட்ட இப்போ அவங்க ட்ரை பண்ணாங்க. ஏன்னா இதனால லாபம் நம்ம ரெண்டு பேருக்கும் கிடையாது, நமக்கு நட்டம் தான். இதில் பயங்கரமாக பெனிஃபிட் ஆக போகிறது பாஜக. ஏன்னா இப்போ அந்த லீடிங்கில் ஹரியானாவில் இருக்க அந்த ஒவ்வொரு தொகுதி, அந்த 90 தொகுதியில் இவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 52 கிட்ட லீடிங்கில் இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த 52ல் லீடிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ஒரு 500 1000 500 1000 அவ்வளவுதான்.
மேக்சிமம் ஆஃப் அந்த ரிசல்ட்டு, அவங்களோட அந்த காம்படிஷனை இதில் தான் லாஸ் பண்ணியிருக்காங்க. நெக் டு நெக் காம்படிஷன் இப்பையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ மணி 3, இப்பையும் ஓடிக்கிட்டு இருக்கு. சொல்ல முடியும். ஆனால் ஃபைனல் ரிசல்ட் என்னன்றது தெரிஞ்சு போச்சு, இனிமேல் என்னத்தை உருட்டிக்கிட்டுன்ட்டு. பட் ஆனால் இதுதான் வந்து ஃபேக்ட். அந்த 500 1000 அதிகபட்சம் போனால் ஒரு 2000 அவ்வளோதான். இந்த இடத்துல ஒருவேளை அவங்க அந்த ஓட்டை பிரிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் ஒன்று சேர்ந்து, இத்தனைக்கு ராகுல் காந்தி அதுக்கான முன்னெடுப்புகளையும் எடுத்திருக்கார். பட் அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 தொகுதிகளில் போட்டி போட்டிருக்கார் கிட்டத்தட்ட. இப்போ பாஜக அரௌண்ட் அதே லெவலில் போட்டு 90 தொகுதி மொத்தம். ஏற்கனவே அந்த 90 தொகுதியில் பாஜகவுக்கு ஆல்ரெடி ஆதரவு கொடுத்துட்டு இருந்தவங்க கலந்துக்கிட்டாங்க. அந்த ஜனநாயக ஜனதா கட்சி அவங்க கலந்துக்கிட்டாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்து ஒரு 3 சுயேட்சைய எம்எல்ஏ அவங்களும் கலந்துக்கிட்டாங்க இடையில ரொம்ப பக்கத்தில். அதை தாண்டி போகிறப்போ அவங்களுக்கு பாஜகவுக்கு ஹரியானாவில் இருக்கிறதுக்கான நம்பிக்கை இல்லை. பட் ஆனால் என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் உள்ள இறங்கி அவங்களோட பலமே அதான். அவங்க அந்த எலெக்ஷனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக என்றைக்குமே ப்ரிப்பேர் ஆக மாட்டாங்க. என்றைக்குமே எலெக்ஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அடுத்தடுத்து அந்த என்னென்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காங்களோ அது அத்தனையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒட்டு மொத்தமாக 35:1 சொன்னேன் பார்த்தீங்களா. அதாவது அங்கே அந்த நிலம் வச்சுருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க இவங்க 2 பேருக்கு இடையில பிரிச்சுட்டாங்க. அத்தனை பேரையும் ஒன்று கூடி ஒரே இடத்துல உட்கார வச்சு இப்போ அவங்க பட் இதுதான் பாலிடிக்ஸ், இதுதான் பண்ணி ஆகணும், இது பண்ண முடியாது, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் வெறும் இதை மட்டும்தான் மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படிலாம் பண்ணீங்கன்னா பாலிடிக்ஸில் இருக்கவே முடியாது. அதனால தான் அவங்க இன்னமும் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே ஆம் ஆத்மி ஒருவேளை கூட சேர்ந்து நின்று இருந்தா இந்நேரம் ஹரியானால அடித்து வெளியில் துரத்திருப்பாங்க பாஜகவை, ஒரு வேளை நின்று இருந்தா. இப்போ அதை பற்றி பேச்சுக்கே வேலை இல்லை. பட் இப்பையும் 2019 பாஜக 40, காங்கிரஸ் 31. இப்போ இது வரைக்கும் லீடிங் வந்து காங்கிரஸ் இருக்கிறது 36 தொகுதிகளில் லீடிங்கில் இருக்காங்க இப்போ வரைக்கும். அவங்களுக்கு அந்த அதாவது அவங்க business success, but operation end of the day அங்கே தானே வந்து நிற்கும். அதாவது 95 100 மார்க் எடுக்கிறது வேற, 60லேருந்து 80 மார்க் எடுக்கிறது வேறு. என்னதான் இருந்தாலும் அங்கனுக்குள்ளே போய் நிற்கணும் இல்லை. இப்போ அந்த இடத்துல அவங்க விட்டது. ஆனால் இது வரைக்கும் நாம் எங்கே தவற விட்டோம்னு அவங்க தெரியாமல் தான் இது வரைக்கும் இருந்திருக்காங்க காங்கிரஸில். ஆனால் முத முறையாக இது நம்ம செய்யணும் அப்படின்னு முன்னெடுத்து செய்கிறப்போ அதுக்கான வேலைகள் ஆட்கள் ஒன்றும் கூடலை. அதனால இப்போ ஹரியானாவில் அவங்க உள்ளே வர முடியாமல் போயிடுச்சு. தொடர்ந்து மூணாவது முறையாக என்ன சொல்ல போனால் காங்கிரஸுக்கு முதல்வர் வேட்பாளரையே வந்து முடிவு பண்ணிட்டு உட்கார்ந்தாங்க. இவரா அவரா அப்படின்னு இல்லை, எப்படி நம்ம ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை இல்லை. பட் அது அத்தனையும் இந்த எக்ஸிட் போலில் எக்ஸிட் போல் பண்ண வேலை தான். பட் அதே நேரத்தில் அதுக்கு முன்னாடியுமே எல்லாருக்குமே ஓரளவுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னு வைங்களேன். இப்போது மறுபடியும் மூணாவது முறையாக பாஜக ஹரியானாவில் ஆட்சி அமைச்சிருக்கு. உண்மையிலே பெரிய விஷயம் இந்த ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா இவங்களோட அந்த கிரவுண்ட் ஒர்க்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கிரவுண்டு ஒர்க்கு அல்டிமேட்டு சார். அந்த கிரவுண்டு ஒர்க்கை பார்க்கறது இந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் தெரியாமல் தானா நாங்கள் இப்படி உட்கார்ந்துருக்கோன்ற லெவலுக்கு. ஏன்னா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக உட்காந்துருந்துச்சு காங்கிரஸ், ரொம்ப கான்ஃபிடென்ட். கண்டிப்பாக ஹரியானாவில் நாம தான் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் காங்கிரஸுக்கு மட்டும் இல்லை, வெளியில் ஹரியானாவுக்கு வெளியில் இருக்க அத்தனை பேருமே, சுற்றி பஞ்சாபில் இருக்கவங்களும் சரி, இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாருமே நினச்சிருக்காங்க காங்கிரஸ் தான் வரும், வந்திருக்க வேண்டியது. பட் ஆனால் சில பல ஆங்காங்கே தடைகள் இருந்ததுனால அதை ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ண முடியாதனால அடுத்த 5. ஆனால் ஹரியானாவை பற்றி நல்லாவே தெரியும், எப்போ வேணாலும் மாறும். அதை நீங்கள் சொல்லவே முடியாது. திடீர்னு 4 பேர் இல்லைம்பாங்க, திடீர்னு ரிசைன் பண்ணுவாங்க. அதனால் ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் இப்போ எடுத்திருக்க முடிவு தற்காலிக முடிவு, இது வந்து பர்மனெண்ட். ஏன்னா 5 வருஷம் வரையும் ஹரியானாவை ஆள்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதை இழுத்து கொண்டு போன பெருமை ஒரு சில ஆட்களுக்கு மட்டுமே. வெறும் 5 வருஷத்தில் 4 தடவை ஆட்சி மாறின கதையெல்லாம் ஹரியானாவில் நடந்திருக்கு. இப்போது ஜம்மு காஷ்மீருக்கு போகலாம். ஜம்மு காஷ்மீரில் உண்மையிலே ஐயா மோடி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். எப்படி நம்ம, ஏன்னா ஆர்டிகல் 370 ரத்து பண்ணியிருக்கோம், நிறையா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இது யாருக்காக பண்ணோம்? எல்லாம் மக்களுக்காக, jammu kashmir மக்களுக்காக. அவங்க நம்மளை மறந்துடுவாங்களா? நான் இவ்வளவு நல்லது பண்ணியிருக்கோம், அவங்க நம்மளை மறந்துடுவாங்களா? நம்மளை விட்டு அவங்க காலில் விழுந்து கிடப்பாங்கய்யா. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், காஷ்மீர்லேயோ ஜம்முலேயோ பாஜக மட்டும் இல்லாமல் போயிருந்துச்சுன்னா அவங்க அத்தனை பேரையும் தீவிரவாதிகள் கடத்திக்கிட்டு கொண்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன் ஏகப்பட்ட தடவை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுக்கு அப்புறம் ரொம்ப பயங்கரமாக விசிட் பண்ணி பிரச்சாரம் பண்ணது ஐயா ஜம்மு காஷ்மீரில் தான். நிறையா போயிருக்காரு ஐயா, அமித்ஷா போயிருக்காரு. ஏகப்பட்ட விஷயங்கள் நாம் யாருன்னு காட்டணும். இன்னும் சொல்ல போனால் ஜம்மு காஷ்மீரில் கிட்டத்தட்ட அந்த பண்டிட்டுகளோட பிரச்சனையெல்லாம் பயங்கரமாக படமாக எடுத்து ஓட விட்டு, இது அத்தனையும் காரணம் இதுக்கு தான், வேறு எதுவும் கிடையாது. இன்னும் அவங்கள அந்த ஃபரூக்கு இவங்களெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் ஒரு ஆன்டி இண்டியன் ரேஞ்சுக்கு சித்தரித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் இருக்கவே கூடாதுன்ற ரேஞ்சுக்கு பேசினாங்க. பட் jammu kashmir மக்கள் அங்கே இந்தி கூட்டணிக்கு ஒட்டு மொத்தமாக தன்னோட ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அங்கேயும் 90 தொகுதிகள் தான். எப்படி ஹரியானாவில் 90 தொகுதியோ அதே மாதிரி ஜம்முலையும் 90 தொகுதிகள். அங்கேயும் இனிமேல் நீங்கள் உருட்ட வேணாம், என்ன உருட்டினாலும் அதான் நடக்க போகுது. அங்கேயும் வந்துருச்சு. அங்கே ஆல்மோஸ்ட் வந்து இப்போது சீஃப் மினிஸ்டர் முடிவு பண்ணிட்டாங்க. மோஸ்ட்லி உமர் வந்துடுவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படின்றதெல்லாம் தெரியலை. பட் அது அவங்க பேசி முடிவு பண்ணுவாங்க.
இந்த தடவை அவங்க கை கோத்த அந்த இந்தியன் அலையன்ஸ் இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, காஷ்மீரில் இனிமேல் காஷ்மீர் வந்து இவங்க கைக்கு போயிடுச்சு, இந்தியாவோட தலை அங்கே அவங்க கையில் மாட்டிக்கிச்சு, என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ. எனக்கு அங்கே வெளியில் இருக்க பாகிஸ்தானில் இருக்கிறவங்களை பற்றி பயம் இல்லை. இப்போ இவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னொன்னே பாஜகவை நினச்சி தான் பயமாகவே இருக்கு. தப்பாக எடுத்துக்காதேப்பா, அரசியலுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆட்கள். எப்படியாவது அவங்களுக்கு அந்த பவர் மட்டும்தான் வேணும். அந்த பவருக்காக பேக்ரவுண்டில் என்ன வேலை பார்க்குறாங்கன்றது யாருக்குமே தெரியாது. புல்வாமா இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது. எப்படி அது நடந்துச்சு, இவ்வளவு பாதுகாப்புகளை மீறி அந்த 40 வீரர்கள் எப்படி ஆச்சு, அதுக்கான கணக்குகள் இது வரைக்கும் நமக்கு எங்கேயுமே வரல. நம்மளும் அதை மறந்துட்டோம். அதான் நல்லா இருக்க இடங்கள்லையே, நல்லா எல்லாமே வந்து ஒழுங்காக மெயின்டைன் ஆகிட்டு இருக்க இடத்துலயே இவ்வளோ பண்ணுறாங்க. ஏன்னா ஆல்ரெடி பிரச்சனைக்கு உரிய இடங்கள், இந்த ஜம்முவாக இருந்தாலும் சரி, காஷ்மீராக இருந்தாலும் சரி, பார்டர் பேஸ்டு ஏகப்பட்ட விஷயங்கள். இவங்களே ஒன்றுமே இல்லைன்னா சும்மா ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எவ்வளவோ விஷயங்கள் பேசுனாங்களே, வாட்ஸ்அப் ஆடியோலாம் லீக் ஆச்சு. இப்போ அதை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பட் இருந்தாலும் இதை அத்தனையும் மீறி, ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி வாய்ஸையெல்லாம் நெரிக்க முடியாது, பேசுறது கேட்காமலாம் ஆக்க முடியாது. அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. ஆப்போசிட்டில் ஸ்ட்ராங்காக ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால் அவ்வளவு சீக்கிரம் இதையெல்லாம் எதையும் பண்ண முடியாது. ஒரு வேளை பண்ணாலும் மாட்டிப்பானு, ரொம்ப ஈஸியாக மாட்டியும் விட்டுருவாங்கன்னு வைங்களேன். ஜம்மு காஷ்மீருக்கு வாழ்த்துக்கள், ஹரியானாவுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போது அங்கே உள்ளே இருக்கிறப்ப அவங்க என்ன ஹரியானாவில் என்ன நினச்சிக்கிட்டு இவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து உட்காந்து இவ்வளோ பேர் இறங்குனாங்க அப்படின்றது தெரியல. அவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருப்பாங்க, உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இந்தியாவில் இது வரைக்கும் இவங்க கொடுத்த எந்த கமிட்மெண்ட்டையும் யாருக்கும் எதையுமே பண்ணது கிடையாது. அந்த விவேக் காமெடி தான். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்க இல்லை, அதே மாதிரி தான் இது வரைக்கும் நடந்தது. பட் அவங்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றது தெரியல. பட் இதை அத்தனையும் தாண்டி ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஹரியானாவை தாண்டி அடுத்த மந்த் நவம்பரில் மகாராஷ்டிராவில் வரப்போகுது எலெக்ஷன். ஒருவேளை இந்த ரெண்டு எலெக்ஷன்லையுமே பாஜக தோற்றிருந்தாலும் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்காது. அஃப்கோர்ஸ் ஒரு சின்ன ஒரு இது இருக்கும், பட் அதே நேரத்தில் அது வந்து பெருசாக அவங்கள பாதிக்காது. இப்போ அவங்களோட பெரிய பிரச்சனை அந்த மோடி மேஜிக்கும்பாங்கல்ல, அந்த மோடியோட என்ன சொல்லுவாங்க கரிஷ்மா, மோடியை கடவுளாக பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது அத்தனையும் அடிச்சிட. மகாராஷ்டிரா மட்டும் மண்ணை கவிட்டாங்க பாஜக. அடுத்த வருஷத்துலேருந்து ஐயா மோடி அவர் இஷ்டத்துக்கு ஆட முடியாது.
அதை லெவலை இறக்கிடுவாங்க அதுக்கப்புறம் கீழே. அதனால் இப்போ இதை அவங்க ஒரு ட்ரையலாக தான் பார்த்துருக்காங்க இதை வச்சு. ஆனால் ஹரியானாலையுமே சில பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது இவங்க அது 7-8 சுற்று போயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் இவங்க ஏற்றவே ஆரம்பிக்கிறாங்க, எங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனில் காங்கிரஸ் போய் ஐயா ஜெயராம் ரமேஷ் இருக்கார், அவர் போய் கம்ப்ளைண்ட்டாகவும் கொடுத்துருக்காருன்னு வைங்க. ஆனால் அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு எடுபடும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. வழக்கம் போல் நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளால் ஒன்றும் பண்ண, எலெக்ஷன்னு வந்துட்டாலே அந்த நேரத்தில் நடக்கிற மிஸ்டேக்குக்கு என்றைக்குமே சொல்யூஷன் கிடைக்காது. அதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஆக்ஷன் வேணாலும் எடுக்கலாம். பட் ஆனால் ஆன் the ஸ்பாட்டில் வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ அதைத்தான் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் ஜெயிச்ச காங்கிரஸுக்கும் வாழ்த்துக்கள், பாஜகவுக்கும் வாழ்த்துக்கள். மகாராஷ்டிராவுக்கு என்ன நடக்க போகுது, அது மண்டேல என்ன எழுதியிருக்குன்னு நமக்கு என்ன தெரியும், நவம்பரில் தெரிஞ்சு போயிடும். பட் அது மண்டேல என்ன எழுதியிருக்குன்னு இல்லை, அது வரப்போகிறத வச்சு தான் காங்கிரஸோட தலையெழுத்து சரி, பாஜகவோட தலையெழுத்து சரி, நல்லா இருக்கா இல்லை கோழிக்கு இருக்குன்னு கணக்காக இருக்கான்றது மகாராஷ்டிரா பேஸ் பண்ணி தான் தெரியும். மகாராஷ்டிரா புட்டு புட்டு வச்சிரும் இந்தியாவோட எதிர்காலத்தை. பார்ப்போம். நன்றி.